கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளிலே சபை கூடி கர்த்தரை ஆராதிக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் திருச்சபையின் போதகனும் கர்த்தருடைய ஊழியக்காரனுமாய் இருக்கிற அடியான் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 119வது சங்கீதம் 148வது வசனம். உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்பாக என் கண்கள் விழித்து கொள்ளும். பிரியமானவர்களே, விடிய காலையில் அவசரமாக எங்கேயாவது புறப்படணும் அப்படின்னு சொன்னாக்க விடிகாலையிலேயே நம்முடைய தூக்கம் நமக்கு டாட்டா காமிச்சிரும். விடியகாலை 5 மணிக்கு நாம் பயணமாகணும்னு சொன்னால் 3 மணிக்கே தூக்கத்துக்கு விடை கொடுத்துருவோம். நாளைக்கு முக்கியமான தேர்வுகள் இருக்குன்னு சொன்னால் அப்பொழுதும் விடிகாலை நேரத்திலேயே நாம் விழித்து கொண்டு அந்த தேர்வுகளுக்கு ஆயத்தமாவோம். நாம் செய்ய வேண்டிய பயணங்கள், நாம் எழுத வேண்டிய தேர்வுகள், இன்னும் சில முக்கியமான காரியங்கள், இவைகளுக்காக விடியற்காலையிலேயே நாம் கண் விழித்து கொள்ளுவோம். பிரியமானவர்களே, ஏன் தூக்கம் விரட்டப்படுது அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஆர்வத்தினாலே தான் தூக்கம் விரட்டப்படுது. நமக்குள்ள ஒரு உற்சாக ஆவி இருக்கு. இந்த காரியத்தை செய்து முடிக்கணும், இந்த வேலையை கச்சிதமாக முடிக்கணும், இந்த எக்ஸாமை கரெக்டாக எழுதணும், இந்த காரியத்தை கரெக்டாக செஞ்சு முடிக்கணும் என்று சொல்லி நமக்குள் இருக்கிற ஆர்வமானது நம்முடைய தூக்கத்துக்கு ஒரு டாட்டா காமிச்சு நம்மளை விழிக்க பண்ணுது. ஆமாம், ஆனால் இந்த வசனத்தில் சங்கீதக்காரர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் என்ன? ஒரே ஒரு காரணம்தான். என்ன காரணம்? உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி. பிரியமானவர்களே, நமக்குள்ள கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கணும் அப்படிங்கிற வாஞ்சை வந்துருச்சுன்னு வைங்களேன், படுக்கைக்கு டாட்டா சொல்லிட்டு வேதாகமத்துக்கு நாம் வரவேற்பு கொடுப்போம். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ஏன்னா கர்த்தருடைய வேதத்திலே அதிசயங்கள் நிறைய இருக்கு. கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்கணும். வசனத்தின் மூலாதாரங்களை தேடி கண்டுபிடிக்கணும். இந்த வசனம் நமக்கு எப்படி கிடைத்தது என்று ஆராய்ந்து பார்க்கணும். இந்த வசனத்தை யார் யாரெல்லாம் கை கொண்டாங்க, அதனால் அவங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நாம் தியானிக்கணும். இந்த வசனத்தை யாரெல்லாம் அசட்டை பண்ணி அழிந்து போனாங்க அப்படிங்கிறத எச்சரிக்கையாக தியானிக்கணும். வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது பக்கத்தில் ஒரு நோட்டு புத்தகத்தையும் ஒரு பேனாவையும் கையில் வைத்து கொள்ளணும். வசனத்தை தியானிக்கும் பொழுது அந்த தியானத்தின் வழியாக ஆண்டவராகிய கர்த்தர் உங்களோடு பேசுவார். அப்படி பேசும் பொழுது அதை நீங்கள் உங்கள் நோட்டு புத்தகத்தில் குறிப்பெடுத்து கொள்ளணும். அந்த நாள் முழுவதும் அதுவே உங்கள் தியானமாக இருக்கணும். நீங்கள் பேசும் பொழுதும் அதையே பேசணும். உதாரணமாக, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படிங்கிற வசனத்தின் வழியாக கர்த்தர் உங்களோடு பேசுவாரானால் அந்த அவன் யார்? அவன் யார்? நீதிமான். அவன் எப்படி நீதிமானாய் மாறினான்? சுயநீதி அல்ல, இயேசு கிறிஸ்துவுடைய திரு இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமானாய் மாற்றப்பட்டான். ஒரு மனிதன் இயேசுவின் இரத்தத்திலே கழுவப்பட்டு நீதிமானாய் மாற்றப்பட்டால் அவன் செய்வதையெல்லாம் வாய்க்கும். இப்போது இந்த நாள் முழுவதும் வேறு எதையுமே நீங்கள் பேசாமல் நீங்கள் சந்திக்கிற ஆண்டவர் அறிந்தவர்கள், ஆண்டவர் அறியாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக இதை மாத்திரமே பேசணும். பிரதர், இன்றைக்கி நீங்கள் செய்கிற எல்லாம் வாய்க்கும் பிரதர். சிஸ்டர், இன்றைக்கி நீங்கள் செய்கிற எல்லாம் வாய்க்கும் சிஸ்டர். அம்மா, இன்றைக்கி நீங்கள் செய்கிற எல்லாம் வாய்க்கும்மா. தம்பி, இன்றைக்கி நீங்கள் செய்கிற எல்லா காரியமும் வாய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரிய சித்திக்குண்டான ஃபார்முலாவை சொல்லணும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவுடைய இரத்தத்தினால் உங்களுடைய பாவங்கள் அற கழுவப்பட்டு நீங்கள் இயேசுவுடைய பிள்ளைகளாக மாறினீங்கன்னா நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி அந்த ஃபார்முலாவையும் நீங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். பிரியமானவர்களே, ஒரே ஒரு கேள்வியை நான் கேட்கும்படியாக விரும்புகிறேன். உங்களுடைய கண்கள் கடைசியாக எப்போ வேத வசனத்தின் மேலே திரும்பிச்சு? உங்களுடைய இருதயம் கடைசியாக எப்பொழுது வேத வசனத்தின் மேல் நாட்டம் கொண்டுச்சு? உங்களுடைய கைகள் கடைசியாக எப்பொழுது பரிசுத்த வேதாகமத்தை திறந்து பார்த்துச்சு? பிரியமானவர்களே, நான் பெருமைக்காக சொல்ல, என்னிடத்துல நான் தினசரி படிக்கும்படியாக 6 வேதாகமங்கள் வச்சிருக்கிறேன்.
6 வேதாகமங்களையும் திருப்பி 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 எதையாவது எழுதிக்கிட்டே இருப்பேன். கர்த்தர் எங்கிட்ட என்ன சொல்கிறாரோ அவைகளை குறிப்பெடுத்து கொண்டிருப்பேன். நாள் முழுவதும் அதுவே என் பேச்சாக, என் மூச்சாக, என் தியானமாக இருக்கும். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வாஞ்ச நமக்குள்ள வேணும். அவருடைய வசனத்தை தியானிக்கும் பொழுது நாம் முதலாவது இயேசுவுடைய பிறப்பை தியானிக்கணும். அது ஒரு பெரிய அற்புதம். இரண்டாவது இயேசுவுடைய ஊழியங்களை தியானிக்கணும். அது பெரிய ஆச்சரியமும் அற்புதம். மூன்றாவது இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசங்களை தியானிக்கணும். அதுதான் வாழ்க்கையின் அஸ்திவாரம். நான்காவது சிலுவையில் இயேசு கிறிஸ்து மரித்தார் இல்லையா, அந்த மரணத்தை தியானிக்கணும். அதனால தான் நீங்களும் நானும் மீட்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம். இயேசுவுடைய இரத்தத்தினால் வரக்கூடிய ஆசீர்வாதங்களை தியானிக்கணும். இயேசு கிறிஸ்துவுடைய ரெண்டாம் வருகையை நாம் தியானிக்கணும். உயிர்த்தெழுதலை தியானிக்கணும், ரெண்டாம் வருகையை தியானிக்கணும். சிம்பிளாக இந்த காரியங்கள் எப்பொழுதும் நம்முடைய மைண்ட் செட்டில் ஓடிட்டே இருக்கணும். இதை குறித்த தியானம் நமக்கு எப்பொழுதும் இருக்கணும். அதை விட்டுட்டு கட்டுக்கதைகளுக்கு நேராக நம்முடைய தியானங்களை திருப்பக்கூடாது. ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு சகோதரன் என்னிடத்தில் பேசும் பொழுது, பைபிள் தப்பியா, நாமெல்லாம் குரங்குலேருந்து பிறந்தோம்யா அப்படின்னாரு. நான் பல வசனங்களை எடுத்து காண்பித்தேன். அவர் சம்மதிக்கிற மாதிரி இல்லை, டெஃபினட்டாக நாங்கள்லாம் குரங்குலேருந்து தான் ஐயா வந்தோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒருவேளை உங்களுடைய சந்ததிக்கு அது உண்மையாக இருக்கலாம், எங்களுடைய சந்ததிக்கு அது உண்மை இல்லை. நீங்கள் கடலுக்கு மேலே பாலம் கட்டின கோஷ்டி, நாங்கள் கடலையே பிளந்து முன்னேறின கோஷ்டி என்று சொன்ன உடனே தலையை குலுக்கிட்டு தலையை சாய்ச்சிட்டு வேகாமல் போயிட்டான். பிரியமானவர்களே, தினசரி வேத வசனத்தை தியானிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வேத வசனத்தை கற்றுக் கொடுங்க. வேத வசனத்தின் ஆழங்களையும் வேத வசனத்தின் அகலங்களையும் ரகசியங்களையும் பிள்ளைகளுக்கு எளிதாக புரியக்கூடிய அளவுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்பொழுதுதான் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பெரிய அபாயகரமான கட்டத்துக்குள்ளே நாம் கடந்து போக போகிறோம். நம்முடைய பிள்ளைகள் கடந்து போக போகிறாங்க. இந்த அபாயகரமான கட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடியது கர்த்தருடைய வேத வசனம் மாத்திரமே. அதனால் சங்கீதக்காரன் சொன்னபடியாக நாள் முழுவதும் கர்த்தருடைய வசனமே தியானமாக இருக்கட்டும். குறித்த ஜாமங்களுக்கு முன்பாக கண்கள் விழித்து கொள்ளட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த ரேமா வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். தயவாக நம்முடைய Jesus Blessing you YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உற்சாகமான காணிக்கைகளால் நம்முடைய ஊழியங்களை தாங்குங்க. கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.